வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து சிரட்டை பொட்டு எப்படி செய்கிறதுன்றதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவ்வளவு இலகுவாக இந்த சிரட்டை பொட்டை செய்யலாமான்றது நீங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்கள். இது செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் சவ்வரிசி, ஒரு கப் தண்ணீர் மற்றும் ஒரு பாத்திரம். அது மட்டுமல்லாத ஒரு நல்ல ஒரு சிரட்டையும் வேணும். ஏனென்றால் இதை சிரட்டை பொட்டுன்னு தான் சொல்லுவாங்க, கரும் பொட்டு. இந்த பொட்டு குழந்தைகளுக்கு முப்பத்தொன்று முடிய திஷ்டி கழிக்கிறதுக்காண்டி இந்த பொட்டு திஷ்டி பொட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு அழகான சிரட்டை எடுத்து உரமாக வச்சுட்டு நாங்கள் பாத்திரத்தில் போட்டு இந்த சவரிசியை நல்லா வறுக்கணும். அதாவது உலர்ந்து அதன் கலர் மாறும் வரை நாங்கள் வறுத்தெடுக்கணும். பார்த்தாலும் உங்களுக்கு இதில் தெரியும். இந்த ஒரு கப் சவரிசியை போட்டு இதில் வறுத்து கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறிக்கொண்டு வருகிறது. பொன்னிறமாகி இப்போ இந்த கருப்பு நிறமாகும் வரை நாங்கள் வறுத்தெடுக்கணும். அப்படியே கருப்பு கருப்பாக வந்து கொண்டு இருக்கு. நல்லா கருப்பாகும் வரை நாங்கள் வறுத்து கொண்டே இருக்கணும். இப்போ வந்து நல்லா கருப்பாகி கொஞ்சம் ஒட்டுற தன்மை வருகிறது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒட்டுற தன்மை வரணும்.
இது கொண்டு போக இப்படி ஒரு பதத்தில் வரும். கருப்பாகி கொண்டு இருக்குது சவ்வரிசி. ஆனால் இந்த சட்டியை நாங்கள் போய் அந்த யூஸ் பண்ணலாமா தெரியல.
நானும் இது வந்து முதல் தரம் தான் செய்து பார்க்குறேன்.
இன்னும் கருப்பாக வரணும்.
இந்த பதத்துக்கு வந்த பிறகு நீங்கள் அதில் வந்து தண்ணியை சேர்த்து கொள்ளலாம். ஒரு கப் தண்ணி வா நாங்கள் வந்து முதல்ல எடுத்து வச்சுருந்தோம். நாங்கள் அந்த கப் தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு திருப்பி கிண்டணும்.
அதில் இருக்கிற சவ்வரிசி எல்லாம் அந்த கருப்பு நிறமாக கரைஞ்சி ஒரு பானித்தன்மையாக வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பானித்தன்மையாக வந்துட்டு, ஆனால் இன்னும் கொஞ்சம் கரைச்சி போட்டு மெது மெதுவாக அடுப்பு கொஞ்சம் இப்போ குறைச்சி வச்சுருக்கிறோம் நாங்கள் இந்த டைமில். ஆகலும் கூட வெப்பம் வராமல் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி கொண்டு போகுது. இப்போ அந்த கரண்டியை நாங்கள் ஆட்டிக்கொண்டே இருக்கணும், இல்லாட்டிக்கு இறுகிடும். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பானைத்தன்மையில் வந்து கொண்டிருக்கு. அந்த பதம் ஓகே ஆகிட்டு கிட்டத்தட்ட. இப்போ எல்லா இதுகளும் கரைஞ்சி போகணுமெண்டு இல்லை. இதுக்கு பிறகு நீங்கள் வடியொன்றை எடுத்து அதை சிரட்டைக்குள்ளே வடித்து போட்டு நீங்கள் ஒரு சிரட்டைக்கு பதிலாக ரெண்டு மூணு சிரட்டையும் எடுக்கலாம். ஏனெண்டா இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் கூட தான் வந்திருக்குது. இந்த சிரட்டையில் எப்படி நாங்கள் அதை ஒட்ட வச்சு அந்த பானியை கொஞ்சம் டார்க் ப்ரௌன் மாதிரி தான் இருக்கும். கருப்பு தன்மையாக கருநிற பொட்டு தான் சொல்கிறது, கருநிற பொட்டுண்டு. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் இயற்கையாகவே எங்கண்ட கையால் செய்து கடையில் வாங்காமல் நாங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்களும் பார்த்து இதை செய்யுங்க.